பைபிள்ல காக்கா வெள்ள அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லணும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி காக்கா கருப்பா இருந்தாலும் நம்ம என்ன சொல்லணும் காக்கா வெள்ளன்னு தான் சொல்லணும் ஏன்னா என் வேதம் எதை சத்தியம் என்று சொல்கிறோம் அதை தான் நான் சத்தியம் என்று சொல்லுவேன் அலலூயா வேதம் என்ன சொல்லுதுன்னா பெண்களாகிய நீங்களும் நானும் ஒரு பலவீனமான பாண்டம் ஆமே அதை ஒத்துக்கொள்ளுவாமா நிறைய பெண்கள் ஓகே இல்ல நானும் ஆணுக்கு ஆணுக்கு நான் சமம் அப்படிலாம் சொல்லுவாங்க நான் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறது நான் சமம் அல்ல கர்த்தர் என்னை உருவாக்கும் போதே இல்ல ஒரு பலவீனமான பாண்டமாய் உருவாக்கி இருந்தாலும் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பலவீனமான எத்தனை பேர் கை உயர்த்தி சொல்வீங்க நான் பலவீனமான பாண்டம் தான் குழிமுசலை கேட்டா குளிமுசல் சொல்லும் ஆமாங்க நான் ரொம்ப வீக்குங்க அப்படின்னு சொல்லும் ஆனா பிசாசுடைய தந்திரம் என்னன்னா உங்க வீக்னஸையே பார்த்து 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 உங்களை ஓரம் கட்டி ஓரமா உட்கார வைக்கணும் அதான் உன்னுடைய தந்திரம் லூயா ஆனா கர்த்தர் சொல்றாரு பாருங்க அது சத்துவமற்ற ஜந்துதான் அது வீக் தான் அது ஒரு ஞானமான ஒரு விஷயத்தை செய்யுது என்ன தெரியுமா கண்மலையில் போய் தன்னை இன்றைக்கு கர்த்தராகிய கிறிஸ்து என்கிற கண்மலைக்குள்ள நீங்க போய் உங்களை ஒழித்துக் கொண்டீங்கன்னா நீங்கள் பலவீனனாய் இருந்தாலும் கர்த்தருக்குள் நீங்கள் பலவான்களாய் மாறுகிறீர்களா அலலூயா ஆமா நம்மளால சில விஷயங்களை செய்ய முடியல ஆண்களை போல நமக்கு சரீரத்துல மசுல் பவர் இல்ல அவர்களை போல நம்மால என்ன பண்ண முடியாது சில காரியங்களை செய்ய ஒரு நம்ம தான் ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது சத்துவம் அற்றதா இருந்தாலும் அதற்கு ஞானம் இருந்தது ஆமேன் வேத புத்தகம் முழுசும் பெண்களுக்கு வேதம் அதிகமா சொல்ற விஷயம் தெரியுமா ஞானம் புத்தி உள்ள ஸ்திரீ வேதத்துல இருக்காங்களா நிறைய புத்தி உள்ள ஸ்திரீகளையும் வேதம் இருக்கிறது ஆமே நம்ம வீக்கா இருக்கிறதுனால இப்ப பிசாசுடைய தந்திரம் எக்ஸாம்பிள் நான் எப்படி இதை சொல்றேன்னா இப்ப நம்ம எடுத்துக்கோமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அம்மா அண்ணால் இருக்காங்களா அண்ணால் பயங்கர வீக்குங்க என்ன வீக்குமா அண்ணா வந்து ஒரு முசல் மாதிரி தான் எப்படி அந்த அண்ணா குழி முசல் மாதிரி அம்மாவுடைய அந்த அம்மாவுடைய கர்ப்பம் என்ன பண்ணிருக்கு அடைக்கப்பட்டிருக்கு வீக் அவளுடைய அவளுடைய கணவனுக்கே மறுமனையாட்டியா இருக்கிற அவளுக்கோ எத்தனையோ பிள்ளைங்க அவங்க அம்மா பயங்கர ஸ்ட்ராங் ஆமா தானே இத்தனை பிள்ளைகள் அவ பெற்றெடுத்திருக்க அவ ஒரு பலவான பக்கத்துல நிக்கிறான் அவ பக்கத்துலயே அண்ணாள் நிக்கிறா ஒரு பலவீனமான ஒரு கூட உனக்கு பலன் இல்லையா உன் கற்பத்துக்கு பலன் இல்லையா அப்படி ஒரு பலவீனமானவளா தான் அங்க அண்ணா பாக்குறோம் நம்ம தானே ஒன்று சாம்பியல் புத்தகத்தும் முதலாம் அதிகாரத்துல ஆனா இதே அண்ணால பிசாசு பல நாட்கள் தந்துரமா உன் பலவீனத்தையே பாரு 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 உனக்கு குழந்தை இல்ல பாரு உன் பலவீனத்தையே பாரு உனக்கு குழந்தை இல்ல இத சொல்லி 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 வசனம் சொல்லுது வருஷா வருஷம் அவ ஆலயத்துக்கு வருவா நம்ம வர மாதிரி அவன் அவ வரு வருஷ வருஷத்துக்கு ஒரு தடவை வருவா நம்ம வார வாரம் வருவோம் எப்படி வருவோம் வாரம் வாரம் வருவா உட்காருவா அழுவா போயிடுவான் அலலூயா பிசாசு என்ன சொல்லிக்கிட்டே இருந்தான் அவன் காதுல வந்து அண்ணாலே நீ வீக்கானவ நீ சத்துவமற்றவ நீ பலவீனமானவ பார் உன்னால எழும்பவே முடியாது உன்னால எதுவுமே செய்ய முடியாது உனக்கு ஒண்ணுமே இல்ல உன் வாழ்க்கைனாலே பிரச்சனை தான் உனக்கு எப்பவுமே கடன் உன் சரீரத்துல எப்பவும் வியாதிதான் இப்படி உங்க கவனத்தை முழுமையா உங்க பலவீனத்தின் பக்கம் திருப்பி உங்களை ஓரமா உட்கார வச்சு அள வச்சுக்கிட்டே இருக்கணும் அதுதான் பிசாசுடைய நோக்கம் ஆமேன் பல வருஷம் அண்ணாலும் இந்த பிசாசுடைய சத்தத்தை கேட்டு கேட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பான் சொல்வீங்க எவ்வளவு மனுஷன் நமக்கு துக்கமா இருக்கும் போது யார் வந்து ஆறுதல் அந்த ஆறுதல் வார்த்தைகள் அவளுக்கு என்னதா இல்ல ஏற்புடையதா இல்ல அவங்க புருஷன் ஏழு மடங்கு கொடுத்தா கூட ஃபீலிங் ஃபீலிங் ஹாப்பி இல்ல எனக்கு சந்தோஷம் இல்ல ஏன் நான் பலவீனமானது அவ அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறான் ஆனா ஒரு நாள் கர்த்தருடைய வெளிச்சம் அவள் மேல வருகிறது ஆமே நான் விசுவாசிக்கிறேன் அது உங்களுக்கு இதுதான் அந்த நாள் அழுது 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 உங்கள் பெலவீனத்தையே பெரிதாக காண்பித்து உங்களை முடக்கி ஓரமா வா அழுப்போ வா அழுப்போ உன் வாழ்க்கை இப்படியேதான் இருக்க போகுது அப்படின்னு உங்களை யாருக்கிட்டயாவது சொல்லி உங்களை ஏமாச்சி கொண்டிருந்தா இன்றைக்கு அவனை விரட்டுற நாள் வந்துருச்சு அன்னால் ஒரு நாள் முடிவு பண்ணா இப்படி வருஷம் வருஷம் வந்து அழுதுகிட்டே நான் பலவீனம் அவ சொல்லிக்கிட்டே இருப்பா உன்னால ஒரு புள்ள பெக்க முடியலையே அமே அந்த வார்த்தையும் நம்பி நம்பி மனுஷர் சொல்லுகிற வார்த்தைகள் சத்ரு சொல்லுகிற வார்த்தைகளை அவன் நம்பி கொண்டே இருந்தான் நான் சொல்லுகிறேன் மனுஷர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகள் நீங்கள் அல்ல அலலூயா சத்ரு உங்களை குறித்து சொல்லுகிற வார்த்தைகள் அது நீங்கள் அல்ல கர்த்தர் உங்களை குறிச்சு என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா தேபோராலே நீ எழும்பு நீ தாயா எழும்பிட்ட அவன் உன்னால தேசங்களை கர்த்தரின் பக்கம் திருப்ப முடியும் எத்தனை பேர் நம்புறீங்க திருப்ப முடியும் அந்த பல்லவை அந்த பவர கர்த்த நமக்கு கொடுத்திருக்கிறார் இப்படி உட்காந்து அழுது கொண்டே இருக்கிற இந்த அண்ணாளுக்கு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு ஒரு வெளிச்சம் அப்பதான் முடிவு பண்ணா இதுக்கப்புறம் என் பலவீனத்தை அல்ல கண்மலைக்கு நான் போகிறேன் அழகுயா நம்ம குளிமுசல் தான் ஆனா நம்ம கண்மலைக்குள்ள போயிட்டா ஒரு சேதமும் நமக்கு வராது அழகு எத்தனை பேர் நம்புறீங்க ஆமா நிறைய நேரத்துல சத்ரு சொல்லுவான் நீ பெலவீனமானவ நிறைய பேர் நம்மளை பார்த்து சொல்லியிருப்பாங்க நீ ராசி இல்லாதவன் சொல்லியிருக்காங்களா நீ வந்த நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் குடும்பமே இப்படி ஆயிடுச்சு இது பிறந்ததுக்கு அப்புறம் தான் என் குடும்பமே இப்படி சொல்றாங்களா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க ஆமே ஆமா உங்களை பார்த்து சொல்லுவாங்க ஆமா நீங்க சொல்லணும் ஆமா நான் பலவீனமானதுதான் சத்ரு சொல்லும் போது என்ன சொல்லணும் ஆமா நான் குளிமுசல் தான் இப்ப என்ன அதுக்கு ஆனா நான் எங்க இருக்கேன் தெரியுமா கண்மலைக்குள்ள இருக்கிறேன் பாண்டம் தான் ஆனா என்னை மறைக்கிற ஒரு கிறிஸ்து எனக்கு மேலே இருக்கிறார் கருத்துடைய வேதம் சொல்லுகிறது உன்னை தொடுகிறவன் என் கண்மணிய தொடுகிறான் அந்த கண்மலையை தொடுகிற தொட்டாதான் உள்ள வர முடியும் இந்த குளி முசல்கள் ஒரு நாலு கிலோ தான் இருக்குமா மினிமம் இருக்குமா நாலு கிலோ அவ்வளவு சாஃப்ட்டா இருக்குமா நீங்க பாத்து நம்ம முயல் மாதிரி இருக்காது இன்னும் கொஞ்சம் பெருசா வேற கலர்ல இது இருக்கும் இது என்ன பண்ணும்னா கீழே இருந்தா அது அது பொதுவாவே அதை இரையாக்கி கொள்ளுகிறது என்னன்னா கழுகுகள் தான் என்ன பண்ணும் அப்படியே வட்டமிடும் சில விலங்குகள் அதை தாக்க வரும் இதெல்லாம் திருப்பி சண்டை போட முடியாது ஆனா இதுக்கு ஒண்ணு தெரிஞ்சுச்சு நம்ம சண்டை போட முடியல அது நம்ம வீக்னஸ் தான் ஆனா மறைந்து கொள்ளுகிறதுக்கு ஒரு கண்மலை இருக்கு ஆமா இன்னைக்கு நான் உங்களுக்கு எதை சொல்ல வந்திருக்கிறேன் தெரியுமா சத்துரு உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான் உங்க பலவீனத்தை காண்பிச்சு காண்பிச்சு நான் சொல்றேன் ஆமா அப்படிதான் நான் ஆனா என்னை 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 மறைத்து இருக்கிற ஒரு கண்மலைக்குள்ள நான் ஒளிந்திருக்கிறேன் ஆமே நீங்க அப்படி சொல்லி பாருங்க அந்த குளி குறித்து வேதம் சொல்லுகிறது அது சத்துவ மற்ற ஜந்து தாங்க ஆனா எவ்வளவு ஞானம் பாருங்க கண்மலையில போய் வீடு கட்டிக்கிறது ஆமா இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மேல ஊற்ற போகிற அந்த ஆவி என்ன தெரியுமா ஞானத்து ஆவி ஆனவர் அலலூயா அவர் இறங்கி வரப்போகிறார் இதுக்கப்புறம் உங்க பிரச்சனையை பாக்குறவங்களா நீங்க இருக்க போறது இல்ல பிரச்சனைக்குரிய தீர்வின் பக்கம் கர்த்தர் உங்களை இது செய்து திருப்ப போகிறார் ஐயோ நான் பலவீனமா இருக்கிறனே அப்படின்னு குளிமுசல் உட்காந்து ஒரு மண்ணில் உக்காந்து அழுது தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன் அழுது முடிக்கிறதுக்குள்ள ஒரு கழுகு வந்து தூக்கிட்டு போயிடும் அலலூயா உட்காந்து அழுதுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் நம்ம அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான் ஏதோ ஒரு விலங்கு வந்து நம்மள தூக்கிட்டு போயிடும் போல எவனை விழுங்கலாம் என்று சத்துரு வகை தேடிட்டு நீங்க சாதாரணமா ஒரு மணல் உட்காந்து அழுகிறதற்கு அழைக்கப்பட்டவங்க இந்த ஓரத்துல உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எது உங்களை வந்து தாக்கணும் தெரியாது ஏற்கனவே நீங்க பலவீனம் அழும்போது எல்லாரும் எப்படி ஆயிடுவாங்க இன்னும் வீக் ஆயிடுவாங்க எத்தனை பேருக்கு கோவம் ரொம்ப வந்து அழுவிங்க ரொம்ப கோபத்தின் உச்சத்துல பயங்கரமா சத்தம் போட்டுட்டு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க வெரி வீக் அப்ப ஒரு கோவம் வந்துச்சுதான் அப்ப என்னமோ பயங்கரமா சவால் விட்டோம் அந்த சவாலுடைய முடிவுல உட்காந்து ஓரத்துல அழுதும் ஆமாதானுங்க யூ பிகேம் வெரி வீக் நான் சொல்றேன் அந்த வீக்கான இடத்துல அவன் சத்துரு உங்களை பிடித்துக் இடத்துல நீங்க இருக்க கூடாதுங்க நான் வீக் நீங்க எப்போ உணர்றீங்களோ உடனே கண்மலைக்கு ஓடி போயிரு அமேர் எத்தனை பேர் சொல்லுவீங்க அமேர் நீரின் கண்மலை என் கோட்டை என் பாட்டு நான் நம்பும் துருகம் என் கேடகம் உயர்ந்த அடைக்கலம் கொம்பு பாட நான் இடத்துல சொல்ல இசைப்பா நான் பலவீனமானவ என்னால சில காரியங்களை செய்ய தான் பா ஆனா நான் நம்புகிறேன் நீர் ஒரு கண்மலையா எனக்கு இருக்கணும் உட்கார்ந்து அழுகிறது போய் கண்மலைக்குள்ள ஒளிந்து கொள்வோம் ஒரு நாள் முடிவெடுத்தா அவ பாட்டுக்கு ஆலயத்துக்குள்ள புறப்பட்டு போனா நடந்து போனா நடந்து போனா ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்தா அழுதா ஜபம் பண்ணா அந்த நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த ரகசியத்தை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் கண்ணீரோடு விதைக்கிறவன் இருக்கா வசனம் இதை எத்தனை பேர் ஜபத்துல யூஸ் பண்ணிருக்கீங்க நான் ஜபிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறேன் சிஸ்டர் சொல்றேன் கை தூக்கி காண்பிக்கிறீங்களா அப்ப கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோட அறுப்பான் அதன வசனம் சொல்லுது நல்லா திருப்பி இந்த வசனத்தை கருத்துற எனக்கு இந்த மாதம் ஜான்வரி மாதத்துல காண்பிச்சார் காண்பிச்சு அதை படிக்க சொன்னார் அந்த சங்கீதம் தானே எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு நானும் படிச்சேன் ஆண்டச்சனா மறுபடியும் படி மறுபடியும் படி ஆண்டவரே எனக்கு தான் தெரியும்னு சொல்றனே மனப்பாடமாவே தெரியும் இது ஆண்டச்சனா மறுபடியும் படி அப்ப எனக்கு ஆண்டு ரகசிய தகுந்த என்ன தெரியுமா கண்ணீரை விதைக்கிறவர்களா கண்ணீரோடு விதைக்கிறவர்களா என்னங்க நிறைய பெண்கள் பண்ற தப்பு என்ன தெரியுமா கண்ணீரை மட்டும் விதைப்பார்கள் அலலூயா இத்தனை வருஷம் என்னமா நான் கண்ணீரை விதைச்சிட்டு வந்த ஆலயத்துக்கு போய் அப்படின்னு சொல்லுவா அந்த வருஷம் தான் அவளுக்கு என்னமோ என்ன பண்ணா தெரியுமா அந்த ஒரு வருஷம் தான் கண்ணீரோடு ஜபம் என்கிற விதையை விதைப்பான் அதை விதைச்சிட்டு வீட்டுக்கு போனா கர்த்தருடைய வேதம் சொல்லுது கர்த்தர் அண்ணாலை நினைத்தருளினார் அல லூயா நான் சொல்லுகிறேன் கைகளை உயர்த்தி சொல்லுங்க நான் விதைக்க வந்திருக்கிறேன் நான் விதைச்சிட்டு போவேன் வீட்டுல நான் போகும் பொழுது எனக்கு நற்செய்திகள் என் செவிகள்ல கேட்கணும் ஆமேன் ஆமேன் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இது வரைக்கும் நீங்க கண்ணீரை விதைச்சிட்டு இருந்தீங்க உங்க பலவீனத்தையே சொல்லி சொல்லி ஜபம் பண்ணிட்டு இருந்தீங்க உங்க பிரச்சனைகளையே சொல்லி சொல்லி ஜபிச்சுட்டு இருந்தீங்க எப்பொழுதுமே ஆண்டவரிடத்துல போய் ஆண்டவரே என் மலை பாருங்கப்பா என் மலை பாருங்கப்பா என் மலை பாருங்கப்பா கடன் என்கிற மலை பாருங்கப்பா வியாதி என்கிற மலை பாருங்கப்பா சண்டை என்கிற மலைய பாருங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்க இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு அபிஷேகத்தை கொடுக்க போறார் நீங்க என்ன செய்ய போறீங்க தெரியுமா கர்த்தரிடத்துல போய் மலைய பார்க்க சொல்ல போறது இல்ல மழையின் இடத்துல போய் என் கர்த்தரை பாரு என்று சொல்ல போகிறீங்க அலலூயா நான் ஒளிந்திருக்கிற கண்மலைய தான் ஆனா என்னை பலமுள்ளவளாய் மாற்றுகிற தேவன் என்னோடு இருக்கிறார் எத்தனை பேர் சொல்வீங்க அல்ல ஏன் தெரியுமா நான் பலவானாய் மாறியிருக்கிறேன் ஆமே எனக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார் அந்த ஒரு வருஷம் தான் அண்ணால் போய் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது அவள் கண்ணீரோடு விதைத்தான் Amen. பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்